UK எக்ஸ்பென்சிவாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா நான் ஒரு மூணு விஷயம் சொல்கிறேன், இதை யூஸ் பண்ணுங்க, கொஞ்சம் உங்களுக்கு செலவு கம்மியாக இருக்கும். தேர்ட், உழவர் சந்தை, அதாவது ஃபார்மர்ஸ் மார்க்கெட். இது எல்லா ஏரியாவிலும் இருக்கான்னு தெரியல. ஃபார் எக்ஸாம்பிள் நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பர்மிங்ஹாம். பர்மிங்ஹாம்ல இருக்க ஃபார்மர்ஸ் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அண்ட் எல்லா வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்ஸும் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் கிடைக்கும். இந்த மார்க்கெட் வந்து காலையில் ஆரம்பிச்சு சாயங்காலம் 5:30 வரைக்கும் இருக்கும். So, நம்ம ஊர் மாதிரி தான் கூறு போட்டு வைப்பாங்க. நீங்கள் ஒரு டப்பா எடுத்தீங்கன்னா ஒரு பவுண்டுக்கு விற்பாங்க. அதுவே 4:30 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு டப்பா எடுத்தால் 1.5 பவுண்டு. அதுவே 5 மணிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு டப்பா எடுத்தீங்கன்னா ஒரு பவுண்ட் வந்துருவாங்க. அதுவே 5:15 5:30க்கெல்லாம் போயிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எவ்வளோ வேணா எடுத்துக்கோ, நீ ஒரு பவுண்ட் மட்டும் கொடுத்துட்டு போன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து ரேட் ரொம்ப குறைஞ்சிட்டே வரும். நீங்கள் சீக்கிரமாக போனீங்கன்னா குவாலிட்டியான பொருள் கிடைக்கும். நீங்கள் லேட்டாக போக போக கொஞ்சம் பொருள் வந்து அடி வாங்க ஆரம்பிச்சிடும். இந்த மார்க்கெட் வாங்குற பொருள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு இருக்காது. ஸோ நீங்கள் வாங்கினீங்கன்னா 2-3 டேஸ்க்குள்ள வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். இது ரொம்ப ரொம்ப சீப்பாக கிடைக்கும். எவ்வளோ சீப்பாக கிடைக்கும்னா, நீங்கள் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இந்த ஃப்ரூட்டோ வெஜிடபிள்ஸோ நீங்கள் வாங்குனீங்கன்னா, இமேஜின் ஒரு 10 பவுண்ட் வாங்குறீங்கன்னா இது அப்படியே ஆஃப் the rate ஒரு 5 பவுண்ட் வாங்க முடியும் உங்களால். நல்லாவே மிச்சமாகும். மட்டும் இல்லை, பர்மிங்ஹாம்ல எடுத்துட்டீங்கன்னா வந்து ஃபார்மர்ஸ் மார்க்கெட் பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு மீட் மார்க்கெட் கிடைக்கும். அதாவது சிக்கனாக இருக்கட்டும், இல்லை வந்து ஃபிஷ்ஷாக இருக்கட்டும், நிறைய ஐட்டங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு கிராசரி ஸ்டோர் மட்டுமே டிபெண்ட் பண்ணிடாம இந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்க. UK ல நிறைய விஷயம் எக்ஸ்பென்ஸ் குறைக்க முடியும்.
போய் காய்கறி வாங்கிட்டு வா.
காய்கறி வாங்க காசு?
வாங்கிட்டு வாடா, அப்புறம் பார்க்கலாம். நல்லதா வாங்கடா டேய்.
என்ன அது கூமுட்டியா இருக்கு? தக்காளியை வாச்சும் பாப்போம். என்னங்கிறாரு? அழுகுன தக்காளியை வச்சிருக்க. என்னையா அது? முட்டை கோசை வைக்க சொன்னா பிஞ்ச கோசை வச்சிருக்க. கருணக்கிழங்கு இல்ல, கருங்கல்லு அழுகுனது. ச்சே.